தமிழக பட்ஜெட்டில் தெரு நாய்களுக்கு தடுப்பூசி போடுறதுக்காக 20 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல். ஏன்னா வந்து இவங்க வந்து தெரு நாயை வந்து நிச்சயம் வந்து அரசு வந்து ஒழிக்க நினச்சா ஒழிக்க முடியும். ஆனால் வந்து ஒழிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வந்து தெரு நாய்கள் கடித்து அதுக்கு தடுப்பூசி மட்டும் 2500 கோடி ரூபாய் வந்து அதுக்கு தனியாக ஒதுக்குறாங்க. அதுக்கு வேக்சினேஷன் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக, அது வந்து இன்ஜெக்ஷன் வந்து போடுறதுக்காக, அதாவது இப்போ வந்து தெருநாய் வந்து உங்களுக்கு கடிச்சிருச்சு அப்படின்னா வந்து அதுக்கு வந்து 5 வேக்சினேஷன் போடணும். அந்த 5 வேக்சினேஷன் கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக இலவசமாக போடுறதுனால அதுக்கு வந்து மருந்துக்கு ஒதுக்குறது வந்து 2500 கோடி ரூபாய் ஆண்டுக்கு மட்டும் வந்து ஒதுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே கொண்டு போய் சொல்கிறேன்னு தெரில. மத்திய மாநில ரெண்டு அரசும் தன் தெரு நாய்களை வச்சு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சாக்கடை அரசியல் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தெரு.